விகடனின் சூப்பர் ஹிட் நாவல்கள், தொடர்கள், கதைகள் எல்லாம் இப்ப ஆடியோ புத்தகங்களாக இப்பவே விகடன் ஆப்ப டவுன்லோட் செய்யுங்க. விகடன் பிளேய இலவசமாக என்ஜாய் பண்ணுங்க.
விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தோனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். இருபத்தி ஐந்தாம் தேதி நவம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை, கார்த்திகை மாதம் பத்தாம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, நல்ல நேரம் எது, யாருக்கு சந்திராஷ்டமம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. இந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் இன்றைய rasipalan, தின rasipalan. இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் உத்தர நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்கிறார். தசமி திதி கொண்ட நாளாக இன்றைய நாள், சித்தயோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை பத்து முப்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை. மாலை நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் முதல் ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் வரை. அவிட்ட நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக கிழக்கு, பரிகார பொருளாக தயிர், வழிபட வேண்டிய தெய்வமாக நடராஜர் சுவாமி. இன்னைக்கு நடராஜர் சுவாமியினுடைய திருவுருவ படத்தை போன்ல டிபியா பார்க்கிறதும், அவருடைய சன்னதிகள்ல பிரார்த்தனைகள் செய்யறதும், பரதக்கலையை புகழ்ந்து பேசுறதும் நம்ம நேயர்களுக்கு இந்த சந்திராஷ்டமத்துல உத்தமமான பலன்களை கொடுத்துடும். இப்படி சந்திரன் உத்தர நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்யறாரே, இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் தரும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? மேஷ ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இந்த பரன் மேல, இந்த ஷெல்ஃப்ல மேல, செகண்ட் ஃப்ளோரு, தேர்டு ஃப்ளோரா, டென்த்து ஃப்ளோரா, ஃபிஃப்டீன்த்து ஃப்ளோரா, இவ்வளோ உயரமா, இவ்வளோ நான் எ எக்கணுமா, எம்பணுமா, தூக்கணுமா அப்படின்னு இந்த உயரத்தின் இவ்வளோ பெரியவங்களா அப்படின்னு பிரமிக்க வேண்டிய தருணங்கள். அதே மாதிரி பரன் மேல, ஷெல்ஃப்ல, லேஃப்ட்ல எக்கி பார்க்க வேண்டிய தருணம் அப்படிங்கிறது இருக்கும். அப்புறம் இதெல்லாம் இல்லை, காணோம், எங்க வச்சோன்னு தெரியல அப்படின்னா தேடணும்ல. பீரோக்கு மேல பார்க்கறது, கபோர்டுக்கு மேல பார்க்கறது, இந்த மேல பார்க்கறது அப்படிங்கிறது இன்னைக்கு மேஷராசி நேயர்களுக்காக இருக்கும்னு சொல்லிடலாம். அதே மாதிரி கொஞ்சம் மேலிடத்துல தான் போய் பேசிட்டு வரணும். அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் பிரயாணங்கள் சுகமாகும், சந்திப்புகள் சந்தோஷம் தரும். மருந்து, மளிகை, மாத்திரை இதற்கான விரயங்கள் அப்படிங்கிறது தொடர்ந்து காணப்படும். மருந்து செலவு அப்படிங்கிறது கொஞ்சம் ஜாஸ்தி தான் சார் இருக்கு. மருந்து பொருட்களினுடைய விலை உயர்வு கொஞ்சம் கவலைக்கிடம் தரக்கூடிய அமைப்புங்கிறது இன்னைக்கு ரிஷபராசி நேயர்களுக்காக உண்டு. வரவு செலவு எழுதி பார்த்தா அதுல மருந்து செலவு ஜாஸ்தி இருக்கு, மருந்து மாத்திரைக்கே ஒரு பெரிய தொகை போயிடுது இல்லை. அப்புறம் ஹெல்த்தை பார்த்துக்கணும்ல. இன்னைக்கு இருக்கிற காலகட்டம் கொஞ்சம் மெடிசன்ஸோட சப்போர்ட்ல தான் சில விஷயங்கள்லாம் நகர்த்துற மாதிரி இருக்கு. சுகர், ப்ரெஷர், தைராய்டு, அப்புறம் சால்ட் லெவல், கொலஸ்ட்ரால் லெவல், அதுலேயே நல்ல கொலஸ்ட்ராலாம் கெட்ட கொலஸ்ட்ராலாம் இதெல்லாம் எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கிற ஒரு பரிசோதனை, இந்த லேபு லேபு இந்த டெஸ்ட்டு டெஸ்ட்டு அப்படின்னு ரத்த அழுத்தத்தினுடைய வேரியேஷன் அப்படிங்கிறது இன்னைக்கு இருக்கிறதுக்கான சான்ஸ். சார் லேசாக தலை சுத்துற மாதிரி இருக்கு, லேசாக அந்த மத்தியான நேரத்துல ஒரு அசதி வருது, லேசாக அந்த மண்டையில குடு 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 குடுன்னு ஏதோ ரத்தம் ஓடுற மாதிரியே இருக்கு அப்படின்னு, இந்த ஓடுற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்ற விஷயம் உடல் நலத்துல ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் அரசு அரசு நிறுவனங்கள், அரசாங்க அதிகாரிகள் பெரிய அளவுக்கு கை கொடுப்பாங்க. கவர்மெண்ட் பாலிசிஸ், ப்ரொசீஜர்ஸ், வங்கி சார்ந்த பரிவர்த்தனைகள், ஃபினான்ஷியல் டிரான்சாக்ஷன்ஸ், வட்டி, வரி, வாய்தா தாங்க அந்த இன்கம் டேக்ஸ், இன்கம் இன்கமே இல்லை டேக்ஸ் கேட்குறேன் அப்படின்னு இந்த இன்கம் டேக்ஸ், ஜிஎஸ்டி, இந்த வரி சம்பந்தப்பட்ட விஷயங்கள். ஆனால் ஜனவரி பிப்ரவரியில் நேயர்களே வருமான வரி, அப்புறம் இந்த sales tax, G S T tax, V A T tax, எல்லா டேக்ஸும் பார்த்தா ஒரு பெரிய பாரம் தர வேண்டிய அமைப்பு. இன்னைக்கு அதை பற்றின புரிதல் அப்படிங்கிறது மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். உடன் பிறந்த சகோதர சகோதரிகள்கிட்ட வாத விவாதங்கள். ஆனால் அரசு அரசு நிறுவனங்கள், அரசாங்க அதிகாரிகள் உங்களுக்கு பக்கபலமா இருப்பாங்க, வாத விவாதம் புரிய மாட்டாங்க. அதே மாதிரி அரசு அடையாள அட்டைகள், ration card, Aadhaar card, P A N card, இன்னும் என்னென்ன கார்டு இருக்கோ இதெல்லாம் கொஞ்சம் தேட வேண்டிய தருணங்கள், அதை பயன்படுத்த வேண்டிய தருணங்கள். அது வேற காப்பி போட்டு வைக்கணுமா, இல்லை சில டிஜிட்டல் பரிவர்த்தனைக்கே கேட்குறாங்களா, அப்படியே அப்லோட் பண்ணிடலாமா அப்படின்னு இந்த அப்படியே அப்லோட் பண்ணிடலாங்கிற நிலை மிதுனராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் தனம், குடும்பம், வாக்கு, செல்வாக்கு, சொல்வாக்கு. பா குடும்பத்துல இப்படி ஒரு நிம்மதி, சந்தோஷம், கேளிக்கை, வாடிக்கை, விருந்துக்கான ஒரு அழைப்பிதழ்கள் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு இருக்கும். இந்த ஸ்வீட்டு காசு கொடுத்தா நம்ம வாங்கி சாப்பிட்றலாம். ஆனா பாருங்க, காசே கொடுக்காம நம்ம நண்பர் மூலமா ஒரு கிஃப்ட், நம்ம தெரிஞ்சவங்க மூலமா ஒரு கிஃப்ட், நம்ம சொந்தக்காரங்க மூலமா ஒரு கிஃப்ட், வேண்டப்பட்டவங்க மூலமா ஒரு கிஃப்ட் அப்படிங்கிறது வரும் பொழுது அடடடடா அப்படின்னு இன்னைக்கு ஸ்வீட்ஸு, ஸ்நாக்ஸு, பூ, பழம் இது போன்ற பொருட்கள் உங்களை தேடி கிஃப்டா வருவதற்கான தருணங்கள். சந்திரனே உங்களுக்கு கிஃப்டா தான் வராரு இன்னைக்கு. அப்ப தனம், குடும்பம், வாக்குங்கிற ஸ்தானத்துல சந்திரன் சஞ்சாரம் செய்யறப்ப பணத்தை பத்தின கவலை கண்டிப்பா வேண்டாம். பொருளாதாரம் வந்து சேரும், மன நிம்மதி வந்து சேரும். வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன் மேம்பட்டு நிற்பதற்கான தருணங்கள். சுறுசுறுப்பு, விறுவிறுப்பு, எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல முனைப்பு, நம்பிக்கை அதிகமா இருப்பதற்கான தருணங்கள், காரியங்கள் ஜெயமாகுங்கிறது தான் உங்களுக்காக நான் சொல்லக்கூடிய விஷயம். அடுத்து இருக்க சிம்மராசி நேர்களை பொறுத்தவரை ஓவர் கான்ஃபிடன்ஸ் மட்டும் வேண்டாம். அதர் தன் that பாக்கி இருக்க விஷயம் எல்லாமே பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். கை கொடுக்கும் கை, இணைந்த கைகள், நம்பிக்கை மேலோங்கி நிற்பதற்கான தருணங்கள். நம்பிக்கை, நாணயம், கைராசி பளிச்சிட வேண்டிய தருணங்கள். வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன் மேம்பட்டு நிற்பதற்கான நிலை. டிசிஷன் மேக்கிங் ரொம்ப ஷார்ப்பா இருக்கும். பெரிய மனிதர்களுடைய அறிமுகங்கள், சந்திப்புகள், சிநேகிதர்கள் சிநேகிதர்களுள்ள இருந்த சின்ன சின்ன வாத விவாதங்கள்லாம் மறைந்து ஒரு அன்பு பரவ பரவலா இருக்க வேண்டிய ஒரு தருணம். கெட்டிக்காரத்தனம், புத்திசாலித்தனம், திறமைக்கான மேடை அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். அடி பின்னி பெடல் எடுத்துருவீங்க அப்படிங்கிறது தான் சொல்லக்கூடிய விஷயம். சார் நிஜமாவா பின்னி பெடல் எடுத்துருவேனா? அட ஆமாங்க, எதிரிக்கு சிம்ம சொப்பனமா விளங்கக்கூடிய ஒரு நேரம். எதிரிகள் உங்கள் பார்த்து உங்களை பார்த்து ஒதுங்க வேண்டிய தருணங்கள். அப்போ வசிஷ்டர் வாயில பிரம்மரிஷி பட்டம் வாங்குறதும், எதிரியே உங்களுடைய புகழ் பாடுவதும், அத்தனை எதிர்ப்பையும் எதிர்த்து நின்று காரியங்கள் ஜெயிக்க வேண்டிய அமைப்பு சிம்மராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்க கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரை உடல் நலத்திலையும் மனோ நலத்திலையும் சின்ன தொய்வுங்கிறது உண்டு. சார் கான்ஃபிடென்ஸே வரமாட்டேங்குது சார், ஏதாவது ஒன்று சொல்லலாம் அப்படின்னா யாரோ தப்பா நினைச்சுப்பாங்களோன்னு அப்படியே பேக் அடிக்கிறேன். இந்த பேக் அடிக்கிறது அப்படிங்கிறது இருக்கும். ஒரு முடிவு சொல்லிட்டு, ஒரு வாக்குறுதி சொல்லிட்டு, ஒரு விஷயத்த ஊர்ஜிதம் சொல்லிட்டு பேக் அடிக்க வேண்டிய தருணங்கள். நான் இது இப்படி பேக் அடிச்சு விட்டுட்டீங்க அப்படின்னு கேட்க வேண்டிய தருணம். அதே மாதிரி கொஞ்சம் இந்த அயன் பண்ணாத சொக்கா கொஞ்சம் டல் அடிக்கிறது, ஈர நாத்தம் அடிக்குதே, ஆமா ஆமா துணி ஈரமா இருக்கு காயல என்ன பண்றது, சரி இருக்கிறத வச்சு மேனேஜ் பண்ணிப்போம், அயன் பண்ண கொடுத்த ட்ரெஸ்ஸும் வரல அப்படின்னு. என்னது இன்னைக்கு அயன் பண்ண கொடுத்த ட்ரெஸ் வராதா? ஆமா சந்திரனே வரல, அப்போ உங்களுக்கு இன்னும் அயன் பண்ண ட்ரெஸ் எல்லாம் வராது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. கொஞ்சம் விரயங்கள் அப்படிங்கிறது மனக்கலக்கம் தரும். எரிபொருளுக்கான விரயங்கள், வாகனத்துக்கான விரயங்கள், வாகனத்தை எங்க நிறுத்துறதுன்னு தெரியாம சுத்தி சுத்தி ரொம்ப தூரமா போய் நிறுத்திட்டு நடந்து வர வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறது கன்னிராசி நேயர்களுக்காக. சார் சந்திரன் வரலன்னா நான் இப்படிலாம் அலையணுமா? ஆமா, அலைச்சல், மன உளைச்சல், உடல் நலத்துல சின்ன தொய்வு அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் லாபம் ஒண்ணு. எவ்வளவு பாடுபட்டீங்க, எவ்வளவு எஃபர்ட் போட்டீங்க, பட்ட பாடு யாவுமே பாடம் தான் நடாமா. பூஜை பூஜை புனஸ்கார பொருட்கள், அதே மாதிரி ஆஹ் சுறுசுறுப்பு, விறுவிறுப்பு, எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல முனைப்பு, எதிரிக்கு சிம்ம சொப்பனமா விளங்குறதும், வாயால பதில் சொல்லாம உங்க செய்கைகளாலையும் உங்க செயல்களாலையும் பதில் சொல்ல வேண்டிய தருணம். உங்களை எல்லாரும் பிரமித்து பார்ப்பதற்கான ஒரு நாளாக இருக்கும். ஆடையில பிரத்யேகத்துவம், வஸ்திரத்துல பிரத்யேகத்துவம், டிக்கெட்ஸ் கன்ஃபார்ம் ஆகுது, ஃபுட்டு, டிராவல், அகாமடேஷன் பெரிய அளவுக்கு கை கொடுக்கறது, வாழ்க்கையில சந்தோஷம்ங்கிறது மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு துலாம் ராசி நேயர்களுக்காக உண்டு. பிள்ளைகள் விதத்துல கோபதாபம் இருக்காது, மனதுல சந்தோஷம் இருப்ப இருமடங்கு இருக்க வேண்டிய அமைப்பு உண்டு. ஒன்னே ஒண்ணு, ஓவர் கான்பிடன்ஸ் வேண்டாம், அகம்பாவம் வேண்டவே வேண்டாம், ஆணவம் வேண்டவே வேண்டாம். நான் மட்டும்தான், என்னால மட்டும்தான், எனக்கு தானா அப்படின்னீங்கன்னா மாட்டிக்க போறது நீங்க தான். ஜோதிடத்துல பாவத்திற்கு விமோச்சனம் உண்டு. செய்த பாவத்திற்கோ சுமந்த பாவத்திற்கோ விமோச்சனம் உண்டு. ஆனா அகம்பாவத்திற்கோ ஆணவத்திற்கோ விமோச்சனம் கிடையாது. அடுத்து இருக்க விருச்சிகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் பிரயாண கலைப்பு, என்ன டயர்ட்னஸ் இல்லை, தோள்பட்டை ரெண்டும் வலிக்குது சார், முதுகு பகுதி வலிக்குது சார், ஒரே டென்ஷன் டென்ஷன், மென்ஷன் பண்ண முடியாத டென்ஷன். கொஞ்சம் லேட்டாக போய்க்கலாம், தப்பு இல்லை, கொஞ்சம் வெயிட் பண்ணட்டும், முடிச்சு பார்த்துக்கலாம் அப்படின்னு கொஞ்சம் வெயிட் பண்ணட்டும்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் விருச்சிகராசி நேயர்களுக்காக உண்டு. உடல் நலத்திலையும் சரி மனோநலத்திலையும் சரி சின்ன தொய்வு காணப்படுவதற்கான சாத்தியம் ரொம்ப அதிகமாக உண்டு. காது மூக்கு தொண்டை சம்பந்தப்பட்ட உபாதை, எஸ்பெஷலா பின்பாகம் வலிக்கிறது. சந்திரன் உங்களுக்கு பின்னாடி தான் நிற்கிறார், முன்னாடி இல்லை. அப்போ பின்பாகம், பிடரி பகுதி, முதுகு பகுதி, முதுகு தண்டுட பகுதி, இடுப்பு, காலோட பின்பாகங்கள் வலிப்பதற்கான தருணங்கள் ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். அசதிங்கிறது இருக்கும். உங்களையும் மீறி அசந்து அயர்ந்து தூங்க வேண்டிய தருணம் அப்படிங்கிறது விருச்சிகராசி நேயர்களுக்காக. அப்ப தூங்குனா லேட் ஆயிடும் இல்ல, இந்த லேட்டு ஏட்டு இப்பவே லேட்டுங்கிறது விருச்சிகராசி நேயர்களுக்காக அந்த டென்ஷன் தான், வேற ஒன்றும் இல்லை. அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் இன்னைக்கு சிநேகிதர்கள் சிநேகிதர்களுக்கிடையே நல்ல புரிதலுக்கான தருணம். மதிப்பு மரியாதை அந்தஸ்து கூடுவதற்கான ஒரு திருநாளாகவே இருந்துட்டு இருக்கும். கொடுக்கல் வாங்கல் திருப்திகரமா இருக்கும். பணவரவு சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு. வண்ணங்கள் எண்ணங்கள் சொல் செயல் சிந்தனை திறன், தகப்பனார் தகப்பனார் வழி உறவுகள், தகப்பனார் சம்பந்தப்பட்ட விஷயங்கள். இன்னைக்கு அப்பா ஞாபகம் வந்துருச்சு சார், அப்பாட்ட சொல்லணும் சார், அப்பாவை பத்தி பேசணும் சார், அப்பாவை பத்தி புகழ்ந்து ஒரு இடத்துலயாவது ஆமா ஆமா இன்னார் பையன்தான் அப்படின்னு ஆனந்தப்பட வேண்டிய தருணங்கள். கெடிக்காரத்தனமான பலன்கள் நிச்சயம் உண்டு. மனதுல சுறுசுறுப்பு, விறுவிறுப்பு, எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறது நீங்க முனைப்பா இருக்கீங்க. ஆனா அந்த அளவுக்கு அடுத்தவர்கள் ஒத்து வருவாங்களாங்கிறதான் பார்க்க வேண்டியது. பூர்ண கும்பம் முதல் மரியாதை எல்லா இடத்துலையும் கிடைக்கும். கற்றோருக்கு சென்ற விடமெல்லாம் சிறப்பு. உங்களுடைய அறிவு, புத்திசாலித்தனம், உங்களுடைய படிப்பு அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு சொல்லி கௌரவம் தேட வேண்டிய தருணம் தனுசு ராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்த விட்ட குறை, தொட்ட குறை, அக்கறை ஒரே குறையாவே இருக்கு. சந்திரனுக்கே இன்னைக்கு பெரிய குறை உண்டு. இரும்பு பொருட்கள்ல மோதிக்கிறது, நெருப்பு பொருள் மேல படுறது, ஆ சுற்றுச்சே அப்படின்னு, காஃபி சுடுது, டீ சுடுது, சாப்பாடே சுடுது, கை வைக்க முடியல, ஆஹா அப்படி ஃபுன்னு ஊதி ஊதி சாப்பிடணும் அப்படிங்கிறது. அப்போ சார் கசக்கிட்டாங்க சார், நசுக்கிட்டாங்க சார், தெரியாதனமா கூட்டத்துல மாட்டிக்கிட்டேன், ஜாம், பன் பட்டர் ஜாம் இல்லை, பிரெட் பட்டர் ஜாம் இல்லை, டிராஃபிக் ஜாம் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். கூட்ட நெரிசலை பார்த்தா கொஞ்சம் விலகி இருந்துக்கிறது நன்மை தர வேண்டிய அமைப்பு மகர ராசி நேயர்களுக்கு. அதே மாதிரி கொஞ்சம் டல்லடிக்கிற சொக்கா, சாயம் போன வஸ்திரம், பரவாயில்ல என்ன பண்றது, அப்புறம் ஈரத்துல இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா, இந்த சீசன்ல இதுவே போதும் சார். இந்த சாயந்தரம் ஆனா கொஞ்சம் சிலு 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 சிலுங்குது சார், விரல் கையெல்லாம் கொஞ்சம் சிலு சிலுங்குது, கொஞ்சம் ஏசி வேற ஃபுல்லாவே வச்சிருக்காங்க, குறைக்க சொல்லுங்க அப்படின்னு. இந்த ஏசியை குறைக்க சொல்லுங்கிற விஷயம் மகர ராசி நேயர்களுக்காக உண்டு. அதே மாதிரி ஆகாரம் கொஞ்சம் சூடு இல்லாம இருக்கும், கொஞ்சம் உஃபு உஃப்னு ஊத வேண்டிய தருணங்கள் இருக்கும், கொஞ்சம் ஹீட்டுங்கிறது கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும், நெருப்பு உஷ்ணம் அப்படிங்கிறது ஜாஸ்தி இருக்கும். நீங்க சூடாகாம இருந்தீங்கன்னா நல்லது மகர ராசி நேயர்களே. அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் கூட்டம் இதெல்லாம் பார்த்தாலே பெரிய அலர்ஜி தான் சார். ஏடிஎம்ல வித்ட்ரால் கண்டிப்பா இருக்கும். வங்கி சார்ந்த பரிவர்த்தனைகள், செக் புக்கு, பேமெண்ட் வரல அப்படிங்கிற கவலை, பணம் பத்தல பத்தல, மாத கடைசியினுடைய இறுக்கம், ரொட்டேஷன் பண்ணலாமா, யாருக்கிட்டையாவது கேட்டு வாங்கலாமா, கேட்டு வாங்கினா தப்பா நினைச்சுப்பாங்களா, பணம் பத்தல அப்படின்னு சிரமப்பட வேண்டிய தருணங்கள் கும்பராசி நேயர்களுக்காக இருக்கு. குறுக்கு வழிகள் வேண்டாம், ஷார்ட்கட்ஸ் வேண்டாம், கிராஸ்கட்ஸ் வேண்டாம், இருக்கிறது மெயின்டைன் பண்ணிக்கலாம்னு இருந்தீங்கன்னா நல்லது. மிகைப்படுத்தி பேசுதல் கூடாது. உங்க குற்றம் ஏதாவது தவறா இருந்ததுன்னா அதை ஒத்துக்கங்க. முடியாது அது எப்படி என்ன நீங்க குறை சொல்லலாம்னு நீங்கன்னா மாட்டிக்க போறது நீங்களா தான் இருக்கும். அன்புக்குரிய துணை கிட்ட இருந்து ஏகோபித்த ஆதரவு. மாமனார் மாமியார் மைத்துனர் இவங்க வகையால ஒரு சின்ன உங்களை திட்ட தான் செய்வாங்க. ஆனா அந்த திட்டம் நல்லதுக்குன்னு நினைச்சுக்கோங்க, தப்பா எடுத்துக்க வேண்டாம். குறை பார்த்தோம் குறை பேசணும் அப்படின்னா எல்லாமே குறையாத்தான் செய்யும், தெரியும். நிறைய பார்ப்போம், நிறைய பேசுவோம். அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரை எதிர்ப்பு ரொம்ப ஜாஸ்தி. அப்போ பேக் எதிர் நீச்சல், பேக் நீச்சல், அது தம் கட்டி மூச்சு போடுறது, தண்ணிக்குள்ளங்க தம் கட்டி மூச்சு போடுறது, வாழ்க்கையில போராடுறது, வாழ்க்கையே போர்க்களம், வாழ்ந்துதான் பார்க்கணும். ஒவ்வொரு நாளும் போர்க்களம் இருக்கும். அதை நம்ம எப்படி சமாளிக்கிறோம் அப்படின்னு தான் கொஞ்சம் பேசி சமாளிச்சிட்டீங்க அப்படின்னா பெரிய கெடிகாரத்தனம் உங்களுக்காக உண்டு. அதே மாதிரி மனதுல சின்ன சின்ன தடுமாற்றங்கள், சின்ன சின்ன சந்தேகங்கள், சின்ன சின்ன தடைகள் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். அதை உடை தெரிய வேண்டிய தருணம் மீனராசி நேயர்களுக்காக உண்டு. யாரை நம்புறது, யாரை நம்பக்கூடாது, இவங்க வரேன்னு சொல்லிட்டாங்களே தரேன்னு சொல்லிட்டாங்களே நம்பி இருக்கலாமா அப்படின்னு நம்பி எதிர்பார்த்து இருக்க வேண்டிய தருணங்கள் உங்களுக்காக இருக்கும். இப்படி இப்படி எதிர்பார்த்து ஏமாற்றம் அடையாம காலம் தாழ்த்தி முடிக்க வேண்டிய அமைப்பு மீனராசி நேயர்களுக்காக உண்டு. இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாள் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிற ஆதிசங்கர மனசுல பிரார்த்தனை செய்து, ஸ்ரீரங்கத்துல இருக்கிற ரங்கநாதனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து, குழுமாயி அம்மனை பிரார்த்தனை செய்து உங்களிடம் விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
விகடனின் சூப்பர் ஹிட் நாவல்கள், தொடர்கள், கதைகள் எல்லாம் இப்ப ஆடியோ புத்தகங்களாக இப்பவே விகடன் ஆப்ப டவுன்லோட் செய்யுங்க. விகடன் பிளேய இலவசமாக என்ஜாய் பண்ணுங்க.